Hi guys, welcome to Learn with MP. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு சொன்னால், முக்கியமான ஒரு AI எப்போன்னு பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏஐன்னு சொன்னால் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் அப்படின்னா ஒரு ரோபோ மாதிரி. ரோபோனா எந்திரன் படத்தில் உள்ள ரோபோ இல்லை. இது வந்து எப்படின்னு சொன்னால், இப்போ ஃபோனில் நீங்கள் இப்போ கிட்டத்தில் பார்த்துருப்பீங்க, இன்னொருத்தர் ஃபோட்டோவோட தலையை மட்டும் எடுத்துகிட்டு உங்களோட தலையை வைக்கிறது, உதாரணத்துக்கு சொல்லப்போனால். சரியா? அடுத்து அந்த மாதிரி நிறைய இருக்குது. சரியா? அதை பற்றின ஒரு வீடியோஸ், AI பற்றின ஒரு வீடியோஸ், இப்போ நவீன காலகட்டத்தில் உள்ள ஒரு முக்கியமான ஒரு டாபிக் தான் AI. அதை பற்றின டீட்டெயில்ஸ் எதுவும் தேவைன்னு சொன்னால் கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு அடுத்த வீடியோஸ்க்குள்ளே AI சம்மந்தப்பட்ட வீடியோஸை கொண்டு வரேன். சரியா? இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். என்ன ஸ்பெஷல்னு சொன்னால், இந்த வீடியோவில் இப்போ இருக்க காலகட்டத்தில், இந்த நவீன காலகட்டத்தில் மாணவர்கள், அப்புறம் யூனிவர்சிட்டி ஸ்டூடெண்ட்ஸ், அடுத்து சும்மா வீட்டில் உள்ளவங்களும் தான் எல்லாருமே மொபைல் யூஸ் பண்ணுறது கூட, அப்படி தானே? மொபைல் யூஸ் பண்ணாலும் அதில் யூடியூப், இன்ஸ்டாகிராம், டிக்டாக் இந்த மாதிரி எல்லா சோசியல் மீடியா ஆப்ஸும் யூஸ் பண்ணுறது கூட. இதனால் நிறைய டைம் வேஸ்ட், அப்படி தானே? இப்போ நீங்கள் ஒரு வேலையை செய்யலான்னு, இப்போ உதாரணத்துக்கு படிக்கிறேன்னு நீங்கள் உட்காடுறீங்க, படிப்போம்னு சொல்லி, ஆனால் ஒரு மெசேஜ் வந்தோடனே நீங்கள் என்ன செய்வீங்க, அதை எடுத்து பார்ப்பீங்க. அப்போ ஒரு கன்சன்ட்ரேஷன் வந்து, சரியான கன்சன்ட்ரேஷன் வந்து உங்களுக்கு கொடுக்க இல்லாமல் போகும். இந்த மாதிரி டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் சரியாக ஒரு வேலைக்கு கான்சன்ட்ரேஷன் பண்ணுறது எப்படி, உதாரணத்துக்கு படிக்கிறதுக்கு கான்சன்ட்ரேஷன் பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம் இந்த வீடியோ மூலமாக. ப்ளே ஸ்டோர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. இதில் டைப் பண்ணுங்கள் பிளாக் இட்டுன்னு சொல்லி. சரியா? இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆப் ஒன்று வரும். நான் ஆல்ரெடி இன்ஸ்டால் பண்ணியிருக்கனால எனக்கு இப்படி காட்டுது. சரியா? நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. ஒரு ஆப் ஒன்று எப்படி டவுன்லோட் பண்ணணுன்னா, மேலே கீழே தள்ளி பார்த்தீங்கன்னா, ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தீங்கன்னா ரேட்டிங் அண்ட் ரிவ்யூன்னு இருக்குது. சரியா? அதில் பாருங்கள், 5 ஸ்டார் எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி. இப்போ நான் யூஸ் பண்ணிவிட்டு நான் 5 ஸ்டார் கொடுத்தனால தான் அந்த மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி கூடுதலாக எத்தனை ஸ்டார் கொடுத்துருக்காங்களோ, 3 கிட்டத்தட்ட 4க்கு மேலே தான் அந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்கள். சரியா? அது குறவாக இருந்தால் அந்த ஆப்பை வந்து அந்தளவுக்கு நல்ல இல்லைன்னு அர்த்தம். சரியா? இப்போ இந்த ஆப்பை வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டால் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணோன்னே இப்படி தான் ஒரு இன்டர்ஃபேஸ் வரும். சரியா? இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னென்னு பாருங்கள், 15 மினிட்ஸ், 30 மினிட்ஸ், 1 ஹவர், 2 ஹவர், 3 ஹவர்னு இருக்குது. இதை கூட்டி வச்சுக்கொள்ளலாம், குறைச்சும் வச்சுக்கொள்ளலாம். சரியா? மினிமம் 1 மினிட்ஸ், மேக்ஸிமம் 3 ஹவருக்கு வச்சுக்கொள்ளலாம். சரியா? இந்த டைமிங் அப்படின்னா என்னன்னு சொன்னால், நீங்கள் இப்போ ஒரு அரை ஹவர் படிக்க போகிறீங்கன்னு வச்சுக்கோமே, இதில் 30 மினிட் செட் பண்ணிவிட்டு வச்சுட்டு படிக்கிறீங்க. சரியா? உங்களுக்கு மெசேஜோ இல்லாட்டி உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோ வந்தால் உள்ளுக்கு போய்ட்டு பார்க்க இயலாது. சரியா? உங்களுக்கு ஒரு ஸ்க்ரீன் டைம் மட்டும்தான் ஓடிட்டுருக்கும். மற்ற எந்த எப்பவுமே எதுவுமே யூஸ் பண்ண இயலாது. நீங்கள் ஆஃப் பண்ணி வச்சுருந்தா கூட சில நேரம் ஆன் பண்ணிட வாய்ப்பு இருக்குது. ஆனால் இந்த எப்போ யூஸ் பண்ணீங்கன்னு சொன்னால் ஆஃப் பண்ணி ஆன் பண்ணக்கூட இயலாது. சரியா? அந்த கொஞ்சம் நேரத்துக்கு இது அப்படி தான் இருக்கும். சரியா? இப்போ இதை ப்ளே பண்ணிங்கன்னு சொன்னால் இது இப்படி தான் டைம் ஓடிட்டே இருக்கும். நான் ஒரு மினிட் வச்சுருக்கேன் வீடியோவுக்காக. பாருங்கள், எதுவுமே செய்யாது. ஜஸ்ட் ஒரு கால் பண்ணலாம். அதாவது உங்களுக்கு வார கால் ஆன்சர் பண்ணலாம். நீங்கள் வந்தால் கால் பண்ணி பேசலாம் அவசரம்னு சொன்னால். மற்றபடி வேறு எதுவுமே செய்யாத அந்த குறிப்பிட்ட நேரத்துக்கு. அப்போ என்ன நடக்கும்? கட்டாயம் படித்து தான் ஆகுவீங்க. சரியா? அப்போ கட்டாயம் படிக்கணும்னு நினச்சா படித்து தான் ஆகுவீங்க. என்ன தான் கண்ட்ரோல் பண்ணியிருந்தாலும் சில நேரம் ஃபோன் எடுத்து யூஸ் பண்ண தோணும். இப்படிலாம் இருக்கனால சில நேரம் கட்டாயம் படித்து தான் ஆகுவீங்க. சரியா? பாருங்கள், டைம் முடிஞ்சோடனே இப்படி கங்க்ராச்சுலேஷன்ஸ்னு வரும். கிளிக் பண்ணிவிட்டு திரும்ப வேணுமா டைம் வச்சு கொள்ளலாம். சரியா? வேணுமா திரும்ப போகக்கூடிய யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். நான் நினைக்கிறேன் முக்கியமாக ஸ்டூடெண்ட்ஸுக்கு இந்த மாதிரி வீடியோஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் அண்ட் டீட்டெயில்ஸ் எதையாவது லேர்ன் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா Learn With MPயை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷனாக வரும். அடுத்து எதுவும் டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணிங்கன்னு சொன்னால் அடுத்தடுத்து உங்களுக்கு என்னென்ன தேவையோ அடுத்தடுத்த வீடியோஸை செஞ்சு கொண்டு வரோம். சரியா? Thank you for வாட்சிங்.